எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம காரடையான் நோன்பு அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள் மற்றும் அந்த சரடு எப்போ கட்டிக்கணும் அப்படிங்கிறத தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது மாசியும் பங்குனியும் இணையற நேரத்தில் வரக்கூடிய ஒரு விரதம். அது அந்த நேரத்தில் நம்ம சாவித்திரியை, சத்தியவான் சாவித்திரியை நினச்சி பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். அதுக்கு நம்மளுடைய இல்லங்களில் காமாட்சி அம்மன் ஃபோட்டோவோ அல்லது படமோ அல்லது எந்த அம்பாள் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா கலசத்துலேயோ விளக்குலேயோ விளக்கு பூஜை மாதிரி பண்ணி காமாட்சி அம்மனோட அஷ்டோத்திரமோ அல்லது காமாட்சி அம்மன் விருத்தம் இந்த மாதிரி ஸ்லோகங்களை நம்ம பாராயணம் பண்ணால் ரொம்ப சிறப்பு. அதுலேயும் காரடையான் நோம்போட சிறப்புகளை சொல்கிற மாதிரி சாவித்திரியோட கதை உள்ள ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தோட புக்கு, அந்த புக்கோட பேர் வந்து சாவித்திரி பாடம் அப்படின்னு பேர். இது இப்போது எல்லா கடைகள்லையும் கிடைக்கிறது. அமேசானில், கிரி ட்ரேடிங்லலாம் கூட ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வரல, நீங்கள் கிடைக்கல, இந்த புக்கு உங்கள் கைக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் அதோட லிங்க் தரேன். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டோ அல்லது நீங்கள் வந்து அதை பார்த்து கூட படித்து அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்லோகத்தோட பாடல் வரிகள் பாட்டாகவே ஆடியோவாக உள்ள லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதை பார்த்து கூட அந்த ஸ்லோகத்தை படிக்கலாம். உங்கள்கிட்ட அந்த புக்கு இல்லைன்னா கூட அதை அந்த நேரத்தில், அந்த நோன்பு கடைபிடிக்கிற நேரத்தில் இந்த ஆடியோவை நீங்கள் ஓட விட்டேன்னா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது அந்த டைமிங் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 14/3/2025 வெள்ளிக்கிழமை 5:30 மணிலேருந்து 6:30 மணி. அப்போ சொல்ல வேண்டிய சங்கல்ப மந்திரம் என்னென்ன அப்படின்னா, மம தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்தியர்த்தம் மம பர்த்துச்ச அந்யோன்ய பிரீதி புரஸ்சரம் அவியோகாத்தம் காமாட்சி பூஜ்யம் கரிஷ்யே. இந்த சங்கல்பத்தை சொல்லிட்டு நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். அடுத்ததாக ஏகாம்பரநாத தயிதாம் காமாட்சிம் புவனேஸ்வரிம் தியாயாமி ஹிருதயே தேவிம் வாஞ்சிதார்த்த பிரதாயினி காமாட்சிம் ஆவாகயாமி. அதை சொல்லிட்டு நைவேத்திய மந்திரம் என்ன அப்படின்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன் ஒரு காலம் என் கணவர் என்னை பிரியாதிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு நோக்கிறதுக்கு உரிய மந்திரம். தோரம் கிருஷ்ணாமி சுபகே சஹாரித்ரம் தராம்யகம் பர்த்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி நோன்பு சரடை கட்டிக்கணும். இந்த மூணு மந்திரங்களையும் சொல்லி நம்ம இந்த சாவித்திரி பாடம் அப்படிங்கிற அந்த பாடலையும் பாடினோன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த வெள்ளை அடை உப்பு அடை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணாலே போதுமானது. இந்த டைம், இந்த 5:30 to 6:30 நம்ம நல்லபடியாக பூஜை பண்ணி அந்த திருமங்கல்ய சரடு அப்படிங்கிறத நம்ம கட்டிக்கும் போது நமக்கு நல்ல ஒரு சுமங்கலி பிராப்தம் பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். கணவனோட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நமக்கும் எல்லா விதமான வளங்களும் கிடைச்சி சகல சௌபாகியமும் இந்த நோன்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுங்க.
இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு தகவலோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து. ததாஸ்து.